முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். சின்ன வயசுலேருந்து நம்ம வளரும்போது நீ கோவப்படக்கூடாது, உனக்கு அப்படி என்ன வயசாயிடுச்சு கோவப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்க அதையே வந்து கோவத்தில் தான் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலுமே நம்ம வந்து அந்த வயசில் வந்து திரும்ப எதிர்த்து கேட்க முடியல அப்படின்றதுனால கோபம் ஏதோ ஒரு வகையில் தப்பு அப்படின்னு நம்ம மனசில் பதிவாயிடுது. வளர வளர பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட பேசும்போது கோபத்தினால தான் எல்லாம் வீணாக போயிடுச்சு, கோவமே படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இந்த கருத்து வந்து ரொம்ப டீப்பாக பதிவாயிடுது. ஆனால் உண்மையில் நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கோம் அப்படின்னா கோபம் அப்படிங்கிறது ஒரு எப்படி பயம் பதட்டம் எல்லாமே இருக்கோ அதே போல் கோபம் ரொம்ப முக்கியமான ஒரு இமோஷன். சைக்காலஜி ரீதியாக கோபம் வந்து ரொம்ப முக்கியமான இமோஷன். ஏன் அப்படின்னா அது வந்து கொண்டு வரக்கூடிய கிஃப்ட் என்ன அப்படின்னா நம்மளை வந்து இந்த நிமிஷத்தில் வந்து பதிவு பண்ணிவிடும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு லைஃப்பில் மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா கோபத்தோட எனர்ஜியில் நம்மளால் வந்து அதை அழகாக கொண்டு வர முடியும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கோபத்தை வந்து நம்ம ஏன் தப்பாக புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம கோபம் அப்படிங்கிறது ஆக்ரோஷமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிறோம். கோபம் தப்பு கிடையாது. கோபம் எதனால வருது அப்படின்னா லைஃப்பில் மாற்றம் கொண்டு வரணுன்றது மட்டும் இல்லை, என் லைஃப்பில் வந்து எல்லைகளை வந்து யாராக தாண்டி இருக்காங்க அப்படின்னா அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கோபம் தான் என்னை வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா டீனேஜில் வந்து எனக்கு ரொம்ப கோபம் வரும். குறிப்பாக ஸ்கூலில் வந்து நிறைய கோபம் வரும். இதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டுமே எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. இது ஏன் கிடச்சிது அப்படின்னா யோசிக்காமல் நான் பட்டுன்னு அடிச்சிருவேன். அதுதான் அந்த ஆக்ரோஷமாக இருக்கிறது அப்படின்றது. அதுதான் கோவப்படும் போது அந்த டீனேஜில் என்னோட மூளையில் வந்து வளர்ச்சி ஃபுல்லாக இல்லாதனால என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த கோபத்தை வந்து வார்த்தைகளாக மாற்ற முடியலை அப்படிங்கும்போது அதை பட்டுன்னு ஒருத்தரை வந்து அடிச்சிருவேன். அப்புறம் உடனே என்ன சொல்லுவாங்க, நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க இன்னொருத்தரை வந்து முரட்டுத்தனமாக வந்து கையாள மாட்டாங்க அப்படின்லாம் எனக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நிமிஷத்தில் அந்த அட்வைஸ் கேட்கறதுக்கே வந்து கோபம் வரும். ஸோ நம்ம எங்கே வந்து இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கோபம் அப்படிங்கிறது நம்மளுக்குள்ளே தான் உருவாகுது. ஆனால் அதே சமயத்தில் அது எங்கேருந்து ட்ரிகர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியேருந்து வரக்கூடிய ட்ரிகர். ட்ரிகர் என்ன சொல்லி கொடுக்குது, இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு மாற்றம் தேவை இருக்குது, உன்னோட கண்ணோட்டத்தில் ஏதோ ஒரு மாற்றம் தேவை இருக்குது அப்படின்றது தான் அந்த ட்ரிகர் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. ஸோ இந்த ட்ரிகர் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மாற்றி அமைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உதாரணம், நான் சைக்காலஜி படித்து முடிச்சுட்டு டெல்லியிலேருந்து சேலத்துக்கு போகும்போது நான் வந்து கிளினிக் வந்து டைமிங் செட் பண்ணுவேன். அப்பாயின்மெண்ட், ஏன்னா சைக்காலஜி ரீதியாக கவுன்சிலிங் பண்ணும்போது ஒரு மணி நேரமாவது ஒரு அப்பாயின்மெண்ட் தேவை இருக்கும். பேஷண்ட் வந்து ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் லேட்டாக வருவாங்க. அப்போ வந்து ரொம்ப கோவப்படுவேன். ஒரு சில சமயம் அவங்கள திட்டிடுவேன், என்னங்க இங்கேருந்து இங்கே வரத்துக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு அப்படின்னா சேலம் மாதிரி சின்ன ஊர்லேயே வந்து டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால் சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொன்ன பொய் வந்து எனக்கு இன்னுமே அதிகமாக கோவம் வரும். இதனாலேயே வந்து எனக்கு கெட்ட பேருமே வரும். ஏன்னா நான் கோவப்பட்டு அவங்கள வந்து சொல்லிடுவேன். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்ககிட்ட நான் கவுன்சிலிங் வரணுமா நீங்களே இவ்வளோ கோவப்படுறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ தான் வந்து அந்த கோவத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் நான் எடுக்க ஆரம்பித்தேன். உடல் ரீதியாக இதை நீங்கள் ஃபஸ்ட் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட தேவைகள் என்ன அப்படின்றது உங்களால் உணர முடியும். இதில் நீங்கள் என்ன மாற்றி அமைக்க முடியும் அப்படின்றது உங்களால் ஈஸியாக மாற்றி அமைக்க முடியும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உலகத்தில் என்ன மாற்றணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு உண்டான ஆக்ஷன் ஸ்டெப்ஸ் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கோபம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே வந்து இது வரைக்கும் தப்புன்னு நம்ம வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு வேறு கண்ணோட்டத்தில் உங்களை அதை பார்க்க சொல்கிறேன். இதை வந்து சிந்திச்சு பாருங்கள். இதில் நிறைய உண்மைகள் இருக்குது. இதை வந்து ஆக்ஷனாக நீங்கள் மாற்றும் போது கோபம் மூலமாக நம்ம லைஃப்பில் வந்து நல்ல அழகான சேஞ்சஸ் கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதே போல் மென்டல் ஹெல்த் டிப்ஸோட மீண்டும் சந்திக்கலாம்.